மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் கோயம்புத்தூர் டிஸ்டிக் ஆட்டோ கன்சல்டன் அண்டு டீலர் வெல்பர் அசோசியன் பொதுக்குழு கூட்டம் நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பு போன்ற விழாவிலே பங்கேற்று இன்றைய தினம் முப்பத்தொன்பது மாவட்டத்திலும் தமிழகத்தில் உள்ள வாகன வணிகர்கள் மற்றும் நிர்வாகிகள் பொறுப்பேற்று விழாவினை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார்கள் இந்த விழாவின் வாயிலாக ஆட்டியோ அலுவலகங்கள் மற்றும் அரசுக்கு ஒரு கோரிக்கை மனுவாக இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் விழாவின் சார்பாக மாநிலத்தின் சார்பாக வைக்கிறோம் இன்னைக்கு ஆட்டியோ அலுவலக பிரச்சனை தமிழகம் முழுவதும் வாகன வணிகர்கள் பெரிய பாதிப்பு பாத்தீங்கன்னா ஆர்சி தபால் அனுப்புகிற முறை இந்த தபால் அனுப்புற முறையினால மாசக்கணக்காவது புக்கு ஆர்சி புக்கு வர்றது அது அது வழி இல்லாம ஒரு வாகனத்தை விற்பனை செய்யக்கூடிய ஓனர் அவர் ஒரு அவசரத்துல கடன் பிரச்சனையில இஎம்ஐ கட்ட முடியாத சூழ்நிலையில வியாபாரிகளுக்கு வாகனத்தை விற்பனை செய்யறாரு அப்ப என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஆர்சி புக்கு எல்லாமே எங்க கையில கொடுத்துட்றாங்க நாங்க இதை எடுத்துட்டு போய் ஆர்டி அலுவலகங்கள கொடுத்து ஹச்பி கேன்சல் பண்ணி பெற்றுக்கொண்ட காலம் போய் இன்னைக்கு திருப்பி ஆர்சி ஓனருக்கு இந்த ஆர்சி திரும்ப போகுது அதனால வாகன வணிகர்கள் பெரும் பாதிப்பு பாத்தீங்கன்னா பணம் பூரா கொடுத்து வண்டியை வாங்கிட்டு திருப்பி பஞ்சாயத்து நடக்குது இத வந்து நம்ம போக்குவரத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐயா சிவசங்கர் சொல்லியிருக்கோம் பல மனுக்களாக ஆணையருக்கு பதிவு பண்ணியிருக்கோம் எங்களை நம்பி ஒரு பதினைஞ்சாயிரம் குடும்பங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்காங்க பதினை குடும்பம்னா பாத்துங்க லட்சம் பேருக்கு மேலாக இந்த தொழில செஞ்சிட்டு இருக்கோம் பழைய வாகனங்களை வாங்கி விற்பனை பண்றது பெரிய பாதிப்பு அரசு கவன ஈர்ப்புக்கு கொண்டு வர்ற இந்த செய்தியின் மூலியமா எங்களுக்கு இந்த தபால் அனுப்புற முறையை கேட்கறவங்களுக்கு ஆர்சி புக்க ஆர்டிஆபிஸ்ல இருந்து கொடுக்கறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு நானூத்தி முப்பது பிரிவின் கீழ் ஒரு ஆர்சி ஓனர் ஒரு லெட்டர் கொடுத்த ஆர்டியோபிஸுக்கு அவர் யார் அனுப்புறாரோ அவருக்கு இந்த ஆர்சி புக்கை கொடுக்க சட்டத்துல இடம் இருக்கு அதை மீறி எங்களுக்கு நடக்கல இது சார்பா நாங்க மாண்புமிகு துணை முதலமைச்சரை சந்திக்க இருக்கோம் அதை சந்திச்சு எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொன்னா தமிழகம் முழுவதும் வியாபாரிகள் ஒன்று திரண்டு சென்னை வள்ளூர் கோட்டத்தில் மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை துவங்க ஒரு காரணமாக இருக்கும் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பெரும் வாக்கு வங்கியாக தமிழ்நாடு கூட இருக்கும் இன்னைக்கு நாங்க நினைச்ச பெரும் வாக்கு வங்கியாக இருக்கிறது வாகன வியாபாரிகள் சங்கம் தமிழ்நாடு கார் டீலர்ஸ் அண்ட் கன்சல்டன் வெல்ஃபேர் ஸ்டேட் பெடரேஷன் யோசிங்க நாங்களும் மக்கள்ல ஒருத்தர் தான் மிகுந்த சிரமப்படுறோம் ஒரு பக்கம் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி பன்னெண்ட பதினெட்டு ஆக்குனாங்க லைசென்ஸ் எடுன்றாங்க மொத்த டோட்டலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க வியாபாரிகள் எங்களுக்கு இந்த தொழில விட்டா வேற தொழில் தெரியாது கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தொழில பண்றோம் தயவு செஞ்சு இது செய்தியின் வாயிலாக நம்ம செய்தியாளர்கள் இத அரசுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய கோவை மாவட்டத்தின் சார்பாகவும் மாநில கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் வாழ்க நமது சங்கம் வளர்கள் நமது ஒற்றுமை மாநில ஒருங்கிணைப்பாளர் மாநில தலைவர் சிவகுமார் நன்றி முடிஞ்சு போச்சு இந்த திட்டம் தொடங்கின காலத்திலிருந்து இந்த தொட்டன் திட்டம் தொடங்கின காலத்திலே தவறு என்பதை நம்ம சுற்றறிக்கை தான் விட்டு இருக்காங்க சட்டமாக்கப்படல அன்னைக்கு இருந்த ஆணையர் அவர்கள்தான் நம்ம நேரா போய் கேட்டிருக்கோம் பல மனுக்கள் கொடுத்திருக்கோம் எல்லாமே எங்க எவிடன்ஸ் இருக்கு அதனால இத மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகணும் மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம் நடக்கல சார் ஆட்டியோப்புல எந்த ஆட்சியிலயும் ஆன்லைன் பிரச்சனை ஒரு பக்கம் ஆன்லைன் ஆக்குனாங்க விரைவா புக்கு கைக்கு வந்து சேர்றது இல்ல பல ஆட்டியோ அதிகாரிகள் இல்ல உண்மை நிலபாடுதான் யூனிட் ஆபிசருக்கு வாரம் ஒரு தடவை வர்றாங்க அதிகாரிகள் ரொம்ப அழகழிக்கப்படுறோம் ஆட்டி செல்லாம் நடக்கல பெருசா சொல்லிக்க முடியிற மாதிரி நடக்கல இது வருஷ கணக்கில் போராட்டிட்டு இருக்கோம் ரொம்ப கஷ்டமா இருக்கு நிறைய இடங்கள்ல அதிகாரிகள் இல்லை அலுவலக பணியா பணியாளர்கள் இல்லை அதனால இதை ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து போக்குவரத்து துறையில் வட்டார போக்குவரத்துறை ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து இந்த சட்டத்தை மாற்றி அமைக்கணும் தபால் துறையை மாற்றி அமைக்கணும் கேட்கறவங்களுக்கு கொடுக்க சட்ட இடம் இருக்கு அதை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம் புரியும் தமிழக முதலமைச்சரை ஏற்கனவே சந்திக்க மனு கொடுத்திருக்கோம் இன்னும் அப்பாயின்மென்ட் கிடைக்கல அதனால மாநில அதாவது துணை முதலமைச்சருக்கு சந்திக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு விரைவில் அவர்கிட்ட கொண்டு போற அந்த செய்தியை இது ஒரு சின்ன விஷயம் கரெக்டா கொண்டு போய் சேர்க்க முடியுங்க வருத்தம் அமைச்சரே வந்து சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினைச்சு அமைச்சர்ட நாலஞ்சு தடவை போயிட்டோம் அடுத்து துணை முதலச்சரை பார்ப்போம் அது நடக்காத பட்சத்துல தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தை வியாபாரிகளையும் திரட்டி மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை சென்னையில தொடங்குவது எங்களை வழி இல்லை தொடங்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கும் நன்றி தமிழ்நாடு பூரா இன்னைக்கு எல்லாத்துக்குமே உறுப்பினர்கிட்ட கொடுத்துருக்கோம் எல்லாத்துக்குமே விபத்து காப்பீடு கொடுத்துருக்கோம் அரசு எங்களுக்கு தனி வாரியம் அமைக்க கேட்டிருக்கோம் அதுக்கு உண்டான வரி அதாவது தொழில் வரி இதெல்லாம் கட்டி எங்க உறுப்பினர்கள் இப்பதான் நாங்க வேன்மையடைம் அதுல முதல் மாவட்டமா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நூறு பேருக்கு தொழில் வரி கட்டி எம் எஸ் சர்டிபிகேட் எடுத்து கொடுத்துருக்காங்க வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் கோவை மாவட்டத்தை தெரிவிக்கிற அந்த செய்தியின் வாயிலாக விரைவில் நாங்க நல வாரியத்துல இணைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தயார் பண்ணி அரசு கிட்ட கோரிக்கையா வச்சிருக்கோம் நன்றி